Welcome to face mask தரக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற ஒரு வழக்கு வரப்போகுது இந்த மாதத்தில். எடப்பாடி பழனிசாமி இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஒருங்கிணைப்பாளர் பதவி பார்த்தீங்கன்னா 2026 டிசம்பர் வரைக்கும் இருக்குது. அதாவது சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சும் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு தான் இப்போ பொதுச் செயலாளர்னு சொல்லி உட்காந்துருக்காரு. இந்த வழக்கு ட்விஸ்ட் அடிச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜினாமா பண்ணிட்டார். இப்போ ஓபிஎஸ் கையில் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர் முறையில் பார்த்தீங்கன்னா கட்சி போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற பேச்சு எழுந்துட்டு இருக்கு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளர் முன்னிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எடப்பாடி பழனிசாமி சிக்கல் கொடுக்குற ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சட்டமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பாணியே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து பின்பற்றியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அணி எந்திரிச்சு போனோன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஓபிஎஸ் எந்திரிச்சு போயிருக்காரு. அதே பாதையில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் எந்திரிச்சு போயிருக்காரு. வைகை செல்வன்ட்ட பார்த்தீங்கன்னா இதை பற்றி கேட்கும்போது செங்கோட்டையன் அதிருப்தியாக இருக்காருன்னு கேட்கும்போது செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா கட்சி கட்டுப்பட்டு நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்க்கு என்ன நிலைமையோ செங்கோட்டையன் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா வேலுமணிகிட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க கட்சி விட்டு நீக்கிடுவேன்ற மாதிரி. வேலுமணி அதுக்கு பதில் பேசியிருக்காரு, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்ற மாதிரி. அது அப்படியே சுமூகமாக பார்த்தீங்கன்னா வேலுமணி எடப்பாடியோட சகஜம் போயிட்டு இருக்காரு. இதே செங்கோட்டையன் டைம் சொல்லியிருக்காரு, நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா நேமிக்கிறதுல வேலுமணி அந்த மாவட்டத்தில் எப்படி வந்து நடந்துச்சோ அதே மாதிரி செங்கோட்டையன் மாவட்டம் நடந்துருச்சு. எடப்பாடி தன்னோட ஆதரவாளர் நியமிச்சிட்டாரு. இது செங்கோட்டையன் மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்தார். இதனால அவங்க கூட ஒரு வாக்குவாதம் நடந்ததா சொல்றாங்க செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். அப்போ செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, எனக்கு கொங்கு மண்டலத்தில் ஏகப்பட்ட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா என்னோட அணியில் இருக்க என்னோட ஆதரவாளர் நியமிக்காம எதுக்குப்பா உன்னோட ஆதரவாளர் நியமிக்கிறன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கேள்வி கேட்டோன்னே அதுக்கு செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பதிலுக்கு பதில் அடுத்து பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஆயிருக்கு. செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு, நான் 9 முறை பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி, கண்டிப்பாக 2026 10வது முறையாக நீங்கள் ஆக மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததா சொல்கிறாங்க. இவங்களுக்குள்ளே இதுதான் வாக்குவாதம் நடந்ததாக சொல்கிறாங்க. ஏதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைக்காம போக அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் முன்னாள் ஆதரவு வந்த புகழேந்தியும் பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தியிருந்தார். ஸோ சீனியர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி சீட்டு கொடுக்காம போக முடியும்னு கேள்வி கேட்பீங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தோப்பூர் வெங்கடாச்சலத்துக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கவே இல்லை. அதனால தான் அவர் அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா சுயேட்சை நின்று தோல்வி அடைஞ்சு இப்போ திமுகவில் மாவட்ட செயலர் இருக்கார். ஸோ செங்கோட்டையன் ஓரம் கட்டிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்க. ஸோ இப்போ கூட ஒரு மேடையில் பேசியிருக்காரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் மாதிரி அதிரடியாக பேச முடியாதனால, ஆனால் என்னை சர்வசாதாரணமாக பார்த்தீங்கன்னா சாதாரண ஆட்களை மாதிரி வந்து அப்படியே விலக்கி விட்டு போக முடியாது.
அப்படி என்னை விலக்கி விட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடுமையான விளைவில் சந்திப்பேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து தன்னோட எச்சரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் தெரிவிச்சிருந்தார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாகவே எச்சரிக்கை மாதிரி இருந்துருந்துச்சு. இதுக்கு பின்னலில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அமித்ஷா இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, பிரதமர் மோடியை பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசியிருந்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் நீக்கினாலுமே செங்கோட்டையன் ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் சந்திச்சா முடிஞ்சிடும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா பார்ட்டியில் 90% பேர் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் ஓபிஎஸ் சசிகலா பக்கம் வந்துட்டதா சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சசிகலா வைத்தியலிங்கம் சந்திப்பு போகிறது, அதுக்கப்புறம் டிடி தினகரன் போனது. ஸோ இதெல்லாம் டெல்லி மேலம் சொல்லி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கே வரேன்னு சொன்னாலுமே எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்ததுக்கு வாய்ப்பே இல்லை. பிஜேபி அது ஒத்துக்கவே ஒத்துக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மொதல் வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா உதயகுமாரை வச்சு பிஜேபி வந்து இல்லை எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்ததுக்கு ஒத்துக்கிட்டா, அதிமுக தலைமை ஏற்றுக்கிட்டா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்னதான் அதிமுக இப்போ இன்னுமே வந்து பாஜகவோட கூட்டணி வச்சாலும் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி இருக்க வாய்ப்பு இல்லை. டெல்லி முடிவெத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா ஓரங்கட்டுறதுக்கான முயற்சி தீவிரமாக நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அது இந்த இரட்டை இலை வழக்கில் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அடிக்கும்ன்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.